ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா கிஃப்ட் மிட்டாய். ஃபர்ஸ்ட்லாம் சதுர ஷேப்பில் தானே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா இப்போ சாக்லேட் ஷேப்பில் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கே இதில் உள்ள இருக்குன்ட்டு என்ன இருக்குன்ட்டு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணுறோம். எங்கள் தங்கச்சிக்கும் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடே ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஒரு பிரம்பரம், சோட்டா பீம் ஸ்டிக்கரு, ஒரு பேண்ட் கிடைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. அவளுக்கு பாருங்க ஒரு விசல் ஸ்டிக்கர், ஒரு பம்பரம். இது அஞ்சு ரூபா கிஃப்ட் மிட்டாய் தான். நீங்களும் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, சரியா? பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் தம்பி, பாய் சொல்லுங்க. <laughs>